போக்குவரத்து கழக ஊழியர்கள் வேலைநிறுத்தத்தால் அரசு பேருந்துகள் நிறுத்தப்பட்டு தாங்கள் அவதி அடைவது குறித்து நியூஸ் செவன் தமிழிடம் பயணிகள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
நான் சென்னைக்கு போனேன் ஆக்சுவலாக. பட் ஆனால் இன்னும் பஸ் கிடைக்கல. அவங்க சொன்னாங்க இப்போதைக்கு பஸ் எதுவும் இல்லை, இதான் மேபி இதுக்கப்புறம் வர பஸ் எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களான்னு அவங்களுக்கே தெரியல. ஸோ அதனால் என்ன பண்ணுறதுன்னு புரியல. பஸ்ஸை மேபி ப்ரைவேட் பஸ் ட்ரை பண்ணால் அவங்க என்ன ரேட் சொல்லுவாங்கன்றது தெரியல. பார்த்து.
பஸ்ஸு ஏதோ ஸ்ட்ரைக்கு, நாளைக்கு ஏதோ ஸ்ட்ரைக்கு இருக்குது, அதனால் சரியாக வர்றதில்லை. எட்டு ஐம்பதுக்கு தான் பண்ருட்டி கடலூர் வண்டிலாம் வரும். ரொம்ப நேரமாக ஒன்றரை மணி நேரமாக நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் பஸ் ஸ்டாண்டில். அதனால் சரி ஏதாவது வண்டி கிடைக்கிற வண்டியை பிடிச்சி நீங்கள் போயிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லைங்கண்ணா, நாளைக்கு ஆஃபீஸ் இருக்குது. எத்தனை மணிக்கு போகிறோன்னு தெரில. விழுப்புரம் பஸ்ஸு கூட அவங்க தான் கடைசி பஸ்ஸுன்னு சொல்கிறாங்க. சென்னை பஸ் இதுக்கப்புறம் இல்லைன்னு சொன்னாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரில. ட்ரெயின்.
அதாங்க, நான் என்ன டியூட்டிக்கு போக வேண்டியது இருக்குது. ஆனால் எங்களுக்கு பஸ் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கோம். என்ன பண்ணுறதுனே தெரில. இப்போ வீட்டுக்கு போகிறதா அல்லது வெயிட் பண்ணுறதான்னு தெரிலிங்க. அங்கே ஏடிசி அந்த கண்டக்டர் சொன்னார், இதுதான் கடைசி பஸ்ஸு விழுப்புரத்துக்கு, இதுக்கப்புறம் பஸ் கிடையாது அப்படின்றாங்க.
பொதுமக்கள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலையாக இருக்குது. அரசாங்கம் இதுக்கு சரியான நடவடிக்கை எடுத்தாங்கன்னா நாளைக்கு மென்மேலும் இந்த எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் பயணிகளுக்கு வந்து தகுந்த நடவடிக்கைகள் எடுத்தாங்கன்னா நல்லதாக இருக்கும் சார்.